இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
தர்பூசணி தொடர்பாக சர்ச்சை வெடித்த பிறகு மக்கள் அதை கண்டால் ஆசையோடு சாப்பிட தோன்றுகிறதா அல்லது பயம் வருகிறதா என்ற கேள்வி அவர்கள் மத்தியில் முன்வைக்கப்பட்டது. அவர்கள் கூறிய பதில்கள் உங்கள் பார்வைக்கு.
நானும் என்னோட மொபைலில் நான் இது வரைக்கும் சேவ் 25 நம்பருக்கு மேலே நான் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். வியாபாரிகளை ஃபோன் பண்ணி பரவாயில்ல எந்த ரேட்டு கொடுத்து வேணாலும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வியாபாரியை கூப்பிட்டு பார்க்குறோம். யாரும் வரதில்லை. இல்லை நான் போகல போகல போகலன்னு தான் எல்லா வியாபாரியுமே கை வைக்கிறாங்க. நான் என்னோட வயல் இப்போ சொந்த வயல் ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு நான் பயிர் வச்சிருக்கேன். இது வரைக்கும் காய் ஒடிக்கக்கூடிய கண்டிஷன் இருந்துச்சு. நானும் ஒரு வாரமாக வியாபாரிகள் தேடிட்டு இருக்கிறேன். யாருமே வியாபாரி வரது கிடையாது. வந்தாலும் கம்மியான ரேட்டு கேட்குறாங்க. திரும்பி அடுத்த நாள் காலையில் கேட்கும்போது பரவாயில்ல கம்மியான ரேட்டாக இருந்தாலும் வாங்க நாங்கள் சொல்கிறோம். அப்படியா இருந்தாலும் வரமாட்டேன்றாங்க.
யாருமே எங்கள் தர்பூசணியை கொள்முதல் பண்ண வர மாட்டேங்கிறாங்க. நாங்களே எடுத்து வந்து ரோட்டில் விற்றுட்ருக்கோம் சார். விற்றுட்ருக்கோம், வியாபாரமும் ஆக மாட்டேங்குது, மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த வதந்தினால ஊசி போட்டு பழத்தை கலர் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி வதந்தியை கிளப்பி விட்டதுனால எங்களோட பொருள் எதுவுமே விற்கல. உரம் விற்கிற விலைக்கு, மருந்து விற்கிற விலைக்கு நாங்கள் வாங்கி விவசாயம் பண்ணோம். 4 லட்ச ரூபா செலவு பண்ணோம் சார். 4 ஏக்கருக்கும் ஒரு 50,000 ரூபாய்க்கு கூட நான் இது வரைக்கும் விற்கல சார். கொள்ளையில் அப்படியே கிடக்குது. நான் என்ன செய்வேன்னு தெரில.
இது வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. நாங்கள் டெய்லியுமே அடிக்கடிக்கு 2 நாளுக்கு ஒரு டைம் வந்து குடும்பத்தோடவே தர்பூசணி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். அதில் எந்த நிறமையும் எந்த விஷயமும் கலக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. நாங்கள் எப்பயும் போல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அதுவும் இனிப்பாக இருக்குது. பசங்க முதற்கொண்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். கடந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து, வெயில் சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக தான் இருக்கோம். உடம்பு எல்லாமே நல்லா தான் இருக்குது.
நாங்கள் இன்றைக்கும் வந்து தர்பூசணி சாப்பிட்டு தான் வரோம். நான் வந்து 100%, 100 இல்லை 200% கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து சாயம் எதுவும் கலக்கலாம் இல்லை. ஏன்னா ரியலாகவே நாங்கள் பார்க்குறோம், ரியலாகவே விளைய வைக்கிறத பார்க்குறோம், அதை எடுத்து நாங்கள் சாப்பிட்றோம். அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் கெமிக்கலோ எதுவும் சாயமோ இது கிடையாது. அதனால் மக்கள் எல்லாருமே தர்பூசணின்றது வந்து நிறைவாக எடுத்து சாப்பிடலாம், வெட்டி சாப்பிடலாம். அதாவது வந்து அதால் வந்து ஒரு எஃபெக்ட் எதுவும் கிடையாது.
வியாபாரிகள் என்ன சொல்கிறாங்க, தர்பூசணியில் அந்த சிவப்பு கலர் இயற்கையாகவே அமையக்கூடியது, அது இயற்கையாகவே வரக்கூடியது, ஊசி போட்டு தான் வரணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. சம்பந்தப்பட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ் அவர்கள் கூறியதைப் போல ஊசி போட்டு தான் கலர் வரணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வியாபாரிகள் சொல்லியிருந்தார்கள். சதீஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை, நான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த இது போன்றும் நடைபெறுகிறது, விழிப்பாக இருக்கணும், இதை ரொம்ப சில பேர் செய்ய முயற்சிக்கிறாங்க, அவர்களும் செய்யக்கூடாது என்ற அளவில் ஒரு விழிப்புணர்ச்சிக்காகத்தான் இதை செய்தேன் என்று அவர் ஒரு பக்கம் சொல்லி வருகிறார். பொதுமக்கள் அச்சப்படாமல் தர்பூசணியை நீங்கள் விரும்பியவாறு உண்ணலாம் என்று அனைத்து தரப்பினரும், அதிகாரிகளிலிருந்து, அமைச்சரிலிருந்து, முன்னாள் டிஜிபியிலிருந்து, உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து, உங்களுக்கு தெளிவாக மருத்துவர்களிலிருந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சீசன், பயப்படாதீங்க, தர்பூசணியை சந்தோஷமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.